ஒலி ஆம்மத்தில் முஸ்லிமீன், எல்லா முஸ்லிம்களுக்கும் நலம் நாடுவது. எல்லா முஸ்லிம்களுக்கும் நலன் நாடுவதுங்கிற வார்த்தையில எல்லாம் வந்துடுது. கணவன் மனைவிக்கு நலம் நாடணும், மனைவி கணவனுக்கு நலம் நாடணும், பெற்றோர் பிள்ளைகளுடைய நலம் நாடணும், பிள்ளைகள் பெற்றோர்களுடைய நலம் நாடணும், சகோதரர்கள் ஒருவர் மற்றவருக்கு நலம் நாடணும். ஒவ்வொரு முஸ்லிமும் இன்னொரு முஸ்லிமுக்கு நலன் நாடணும். என்னுடைய நலனா அவருடைய நலனா என்று வந்தால் அவருக்கு எது நன்மை? எல்லா முஸ்லிம்களுடைய நலம் நாடுவது. அப்படி நலம் நாடுவதுன்னு சொல்லும்போது அவர் நோயாளியானா போய் பார்க்கணும், அவருக்கு தேவையான உதவிகள் செய்யணும், அவருக்கு பொருளுதவி தேவைப்பட்டா பொருளுதவி செய்யணும். இப்படி முஸ்லிம்கள் நலம் நாடுவது. இந்த நலம் நாடுவதுங்கிற குணம் வந்துருச்சுன்னா யோசிச்சு பாருங்க, ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு அநியாயம் செய்ய மாட்டான், ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமை ஏமாற்ற மாட்டான், ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு துரோகம் செய்ய மாட்டான். ஏன்னா நலம் நாடக்கூடியவராக இருக்கிறார். நலம் நாடுதல் என்பது பெருமானார் அதற்கு கொடுத்த முக்கியத்துவம் என்னன்னா, சஹாபாக்கள் இடத்துல பையத்து செய்கிற போது இந்த வார்த்தையை கண்டிப்பாக சேர்த்துக் கொள்வாங்க. அந்நுஸ்ஹுலி குல்லி முஸ்லிம், எல்லா முஸ்லிம்களுக்கும் நலம் நாட வேண்டும் அப்படின்னு சொல்லி. ஜரீர் இப்னு அப்துல்லா என்று ஒரு சஹாபி, அவர் ஹிஜ்ரி பத்தாம் ஆண்டு ரமதான் மாதத்துல தான் முஸ்லீம் ஆனார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோடு அவர் இருந்த நாட்கள் ரெண்டு மாச காலம்தான். ஆனா அந்த ரெண்டு மாசத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோடு நெருங்கிய தோழமை கொண்டவராயிட்டார். அவரை எப்போ பார்த்தாலும் அவரை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தா சிரிப்பாங்க, ரொம்ப அழகாகவும் இருப்பார் ஜரீர் இப்னு அப்துல்லா. அவர்கிட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எல்லா முஸ்லிமுக்கும் நலம் நாடணும்னு சொல்லிட்டாங்க, அவ்வளவுதான். அவர் வந்து எல்லா இடத்திலும் அதை கடைபிடிப்பார். ஒரு முஸ்லீம் நலம் நாடுதுன்னா என்னங்க, நீங்க வியாபாரியா இருந்தீங்கன்னா வாங்குறவனுக்கு நலம் நாடணும், நீங்க பொருளை வாங்குறவரா இருந்தீங்கன்னா வியாபாரிக்கு நலம் நாடணும். என்னுடைய நலன் இல்லை, அவருக்கு எது நல்லது. அப்படிதான் ஜரீர் இப்னு அப்துல்லா அவர்கள் ஒரு முறை ஒரு குதிரையை வாங்கலாம் என்று எண்ணினார்கள். அந்த குதிரையை தன்னுடைய அடிமை அனுப்பி விலை பேசினாங்க. முந்நூறு திரகம் என்று விலை பேசி அந்த அடிமை வாங்கிட்டும் வந்துட்டார். ஆனால் ஜரீர் இப்னு அப்துல்லா பார்த்தாங்க, ரொம்ப பிரம்மாண்டமான குதிரையா இருக்குது, இதுக்கு முந்நூறு திரகம் இல்லை நானூறு திரகம் கொடுக்கலாமே. குதிரையாளர் உரிமையாளரை கூப்பிட்டு எப்ப நானூறு திரகம் கொடுக்குறேன். அப்புறம் சொன்னார், இல்லை இல்லை இதுக்கு இன்னும் அதிகமாக கொடுக்கலாம், எட்நூறு திரகம் கொடுத்து வாங்கினார். விற்கிறவனே முந்நூறு திரகத்துக்கு விற்றா இவர் எட்நூறு திரகம் கொடுக்குறார், ஏங்க இப்படி செஞ்சீங்கன்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, அன்னுஸ்ஹலி குல்லி முஸ்லிம், எல்லா முஸ்லீமுக்கும் நலம் நாடுங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு சொல்லிட்டாங்க, அதனால நான் அவருக்கு எட்நூறு திரகம் கொடுத்தேன்னு சொன்னாங்க. இப்படிதான் சஹாபா பெருமக்கள் இருப்பாங்க. வியாபாரத்தில் அவ்வளவு தூரம் எல்லாருடைய நலம் நாடுவாங்க. யூனுஸ் இப்னு உபைதுன்னு ஒரு அறிஞர், அவர் கடை வீதியில் துணி விற்கிறவர். அவர் வந்து ஒரு கஸ்டமர் வர்றாரு, வந்து ஒரு பொருளுக்கான விலை கேட்டுட்டு இருக்கிறார். அவர் விலை கேட்கிற நேரத்தில் அவருடைய நண்பர் ஒருத்தர் பக்கத்தில் உட்காந்து தஸ்பீஹ் செஞ்சுட்டு இருக்கிறார் சத்தமா.
யூனுஸ் சொன்னாங்க, எப்பா என் கடையில் உட்கார்ந்து நீ சத்தமாக தஸ்பீ செய்கிறதுனால என்ன ஆகும் தெரியுமா? வர்ற கஸ்டமரு இந்த கடையில் வந்து நல்லடியார்கள்லாம் இருக்கிறாங்க, இந்த கடையில் ரொம்ப ரொம்ப தஸ்பீ செய்கிறாங்க அப்படின்னு கூட ஏமாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது என்று கூட ஏமாற வாய்ப்பு இருக்குது. எனவே நீ தஸ்பீ கொஞ்சம் தள்ளிப்பி செஞ்சுக்கப்பா, நீ செய்கிற தஸ்பீனால கூட என்கிட்ட வர்ற கஸ்டமர் ஏமாந்துடக்கூடாதுன்னா. எந்த அளவுக்கு அவர்கள் நுணுக்கத்தை பார்க்கிறாங்க. அப்போ அவங்க என்ன செய்கிறாங்க, ஒரு பொருளை ஒரு ஆளுக்கு விற்கிறாங்க, இரநூறு திரகம் அப்படின்னு சொல்லி விற்கிற நேரத்தில் வாங்க சொல்லிட்டாங்க. உடனே வாங்குறவரும் பள்ளிக்கு போயிட்டார், இவரும் பள்ளிக்கு போயிட்டாரு. இவர் பள்ளிக்கு போயிட்டு தொழுதுட்டு வர்றதுக்குள்ள அந்த கஸ்டமர் திரும்ப வந்துட்டாரு கடைக்கு. அப்போ இவங்க பள்ளியில் இல்லை, இவருடைய பணியாளர் இருக்கிறாரு. அவர் அந்த பொருளை நானூறு திரகத்துக்கு வித்துட்டாரு, அவரும் வாங்கிட்டு போயிட்டார். யூனுஸ் இப்னு உபைத் கடைக்கு திரும்பி வந்தாங்க. எப்போ அந்த பொருள் ஒரு ஆள் கேட்டாரேன்னு சொல்லி, இல்லை வாங்கிட்டு போயிட்டாரு. எவ்வளோ வித்த? நானூறு திரகம். நம்மளா இருந்தால் சபாஷ் போடுவோம், இப்படி தான் இருக்கணும், ஒன்ன மாதிரி ஆள் தான் எனக்கு வேணும். அவங்க சொன்னாங்க, எப்போ நான் அவனுக்கு இரநூறு திரகம் சொல்லியிருக்கேன், நீ எப்படியா நானூறு திரகத்துக்கு விற்கலாம்? போய் ஆளை கூட்டம் போ, போய் ஆளை பிடிச்சிட்டு வந்து இங்கே பாருப்பா, நான் பேசினது இரநூறு திரகம், இவர் நானூறு திரகத்துக்கு தவறாக வித்துட்டாரு, இந்த பொடி உன்னுடைய இரநூறு திரகத்தை. இந்த மாதிரியான நல்ல மக்கள் வாழ்ந்த காலத்தில் அல்லாஹ் அவங்களுடைய துவாக்களை எப்படி ஏற்றிருப்பான். இன்னைக்கு நாம் அடுத்தவர்கள் விஷயத்தில், உரிமைகள் விஷயத்தில் நம்முடைய லாபம், நம்முடைய நான் எது என்ன பிரயோஜனம் என்ன அதைத்தான் பார்க்குறோம். இப்படித்தான் அந்த காலத்தில் இருந்தாங்க. எல்லார் விஷயத்திலையும் நலம் நாடுவது, ஒரு முஸ்லிமை எப்படி சந்தோஷப்படுத்துவதுங்கிறதான். இப்னுல் முபாரக் என்று ஒரு பெரிய அறிஞர் இருந்தாங்க. அவங்கள பற்றி சொல்லுவாங்க, அவரை யாருமே குறை சொன்னது இல்லைங்க எந்த விஷயத்திலையுமே. அப்படி ஒரு ஆளை பார்க்க முடியாது. அவரை பற்றி சொல்லுவாங்க, அவர்கிட்ட சஹாபாக்கள்கிட்ட இருந்த எல்லா நல்ல குணமும் அவர்கிட்ட இருக்குது. அவர்கிட்ட இல்லாதது ஒன்று, அவர் சஹாபி இல்லை, அவ்வளோதான். சஹாபி இல்லை, அவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்க்கல. இது ஒன்றை தவிர மற்றபடி ஒரு சஹாபிக்குரிய அந்தஸ்து நீங்கள் எதையெல்லாம் சொல்ல முடியுமோ இதெல்லாம் அவர்கிட்ட இருந்துச்சுங்க. என்ன, அவர் தன்னுடைய முழு செல்வத்தையும் அர்ப்பணிப்பார் முஸ்லிம்களுக்கும் உலமாக்களுக்கும். அவர் ஹஜ்ஜுக்கு போகும்போது தனியாக போக மாட்டார். வருஷந்தோறும் பெரிய பணக்காரர், ஒரு பெரிய கூட்டத்தை தான் கூட்டு போவார். அந்த மாதிரி பணக்காரர்கள் தான் உண்மையிலுமே பயனுள்ள செல்வத்திற்கு சொந்தக்காரர்கள் யாருன்னா அவங்க தான். அவர் ஹஜ்ஜுக்கு போகிறப்போ ரொம்ப வினோதமாக இருக்கும். தன்னுடைய நண்பர்கள் எல்லாத்தையும் சொல்லிடுவார், நாம் இத்தனாம் தேதி ஹஜ்ஜுக்கு போகிறோம்னு சொல்லி. எல்லாரும் உங்க உங்களால் எவ்வளோ காசு கொடுக்க முடியுமோ கொடுங்கப்பான்னு சொல்லிடுவார். எல்லாரும் கொண்டு வந்து கொடுப்பாங்க. ஒவ்வொருத்தர் கொடுக்குற காசையும் ஒரு பையில போட்டு இன்னாருடையதுன்னு பேரை எழுதி வச்சுக்குவார். பிறகு அந்த பெரிய கூட்டத்தோடு என்ன செய்வார், போவார். ஹஜ்ஜுக்கு போய் மக்கால போய் எல்லாம் முடிச்சுட்டு எல்லாருக்கும் என்னென்ன ஹதியா எல்லாம் வாங்கி கொடுத்துருவார். எல்லாம் வாங்கி கொடுத்து ஊருக்கு வந்த பிறகு எல்லாரையும் கூப்பிட்டு அவங்க போகும்போது கொடுத்த அந்த பையை அப்படியே திருப்பி கொடுத்துருவார். எல்லாத்தையும் அவங்கள்ட்டே கொடுத்துருவார். ஆக இப்படி என்னங்க, ஹஜ்ஜுக்கு அவர் போகும்போது எல்லாத்தையும் தன்னுடைய சொந்த காசுல.